எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலிகை மூலிகைகளை பற்றின ஒரு புத்தகத்தின் பதிவு. இந்த புத்தகத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the complete book of herbs அப்படின்றது இந்த புத்தகத்தின் பெயர். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகைகள், அதாவது ஆங்கில எழுத்து இருக்கு இல்லையா, ஏ முதல் இசட் வரை இருக்கிற ஆங்கில எழுத்துக்களில் இருக்க பெயர் கொண்ட மூ மூலிகைகளை பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மூலிகைகள் எப்படி வளர்க்கணும், அது அந்த மூலிகைகள் எந்தெந்த நோயை குணப்படுத்தும், அதனுடைய மருத்துவ குணம் என்ன அப்படின்லாம் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப விளக்கமாக இருக்குது. இந்த புத்தகத்தை ரீடர்ஸ் டைஜஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு செடியை பற்றின விளக்கமும் இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நல்லா புரிஞ்சிக்கவும் முடியுது. இதுதான் இந்த புத்தகத்தின் சிறப்பு.